அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு Palestine உடைய Gaza பகுதியில் இரண்டு ஆண்டுகளாக நடைபெற்று வந்த யுத்தம் தற்போது ஒரு யுத்த நிறுத்தமாக மாற்றப்பட்டு இன்றோடு இருபத்தாறாவது நாட்களை நாம் கடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் இன்றைக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் Gaza வினுடைய பல பகுதிகளிலும் தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கு Gaza வினுடைய எல்லோ பார்டர் பகுதிகளில் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல்களில் மூன்று அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்ற செய்திகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் எல்லோ பார்டருக்குள்ளே இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பகுதிகளில் அமையப்பெற்றிருக்கக்கூடிய Palestine அப்பாவிகளுடைய இடிக்கப்படாத வீடுகள், கட்டிடங்கள், அலுவலகங்கள் என்று அத்தனை இடங்களையும் வெடிகுண்டுகளை வைத்து அழிக்கக்கூடிய அநியாயகரமான காரியத்திலும் தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் செய்து வருகிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு பதிவாகி இருக்கக்கூடிய சூழல் உள்ளது. இன்றைய நாளில் YouTube க்கு எதிரான ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. YouTube உம் அந்த குற்றச்சாட்டுக்கு பதிலளித்திருக்கிறது. அது என்ன குற்றச்சாட்டு என்று சொன்னால், Palestine த்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் செய்த மனித உரிமை மீறல், அப்பாவி மனிதர்களுக்கு எதிரான இன அழிப்பு, ஜினோசைட் தொடர்பான ஆதாரபூர்வமான வீடியோக்களை வெளியிட்டு வந்த மனித உரிமைகள் அமைப்புகளுடைய YouTube தளங்கள் தன்னிச்சையாகவே YouTube நீக்கியிருக்கிறது என்கிற குற்றச்சாட்டு தான் அது. இந்த நீக்குதலுக்கு எதிராக YouTube விடுத்திருக்கக்கூடிய பதிலில் என்ன சொல்கிறார்கள் என்றால், நாங்கள் விதிமுறைகள் மற்றும் செயல்முறை ப்ராசஸ் அடிப்படையில் தான் அதை செய்திருக்கிறோம் என்கிறார்கள். ஆனால் நமக்கெல்லாம் தெரியும், YouTube இன் தாயமைப்பாக இருக்கக்கூடிய நிறுவனமான கூகுள் Israel உக்கும் இடையில் இடம்பெற்றிருந்த ஒரு ஒப்பந்தம் காரணமாக நாற்பது மில்லியன் யூஎஸ் டாலர்களை Israel YouTube க்கு, குறிப்பாக கூகுள் கம்பெனிக்கு வழங்கியிருக்கிறார்கள். Israel தொடர்பான நல்ல செய்திகளை மாத்திரம் காட்சிப்படுத்த வேண்டும், அவர்கள் தொடர்பாக அவர்கள் செய்த அநியாயங்களை காட்சிப்படுத்தக்கூடாது என்று சொல்லி இந்த அடிப்படையில் தற்போது நீக்கப்பட்டிருக்கக்கூடியது YouTube இல் இருந்து மனித உரிமை அமைப்புகளுடைய Palestine த்தில் நடைபெற்ற அநியாயங்கள் தொடர்பான வீடியோ சேனல்களில் எழுநூறுக்கும் மேற்பட்ட ஆதாரபூர்வமான ஆவணப்படுத்தப்பட்ட வீடியோக்கள் இருந்ததாக குறிப்பிடப்படுகிறது. அதே நேரத்தில் குறித்த அமைப்புகள் இந்த வீடியோக்களுடைய காப்பி பிரிண்ட் எங்களிடத்தில் இருக்கிறது என்கிற தகவல்களையும் சொல்லியிருக்கிறார்கள். அதை அளித்தால் எங்களிடத்தில் எங்களிடம் அதனுடைய ஒரிஜினல் இருக்கிறது, எனவே அதை கொண்டு நாங்கள் மேலதிகமான சட்ட நடவடிக்கைகளுக்கு செல்வோம் என்கிற தகவல்களையும் அவர்கள் வெளியிட்டிருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. இப்படியான சூழலில் தான் Gaza வினுடைய அப்பாவிகளுக்கு தேவையான எந்த விதமான அடிப்படை வசதிகளும் இல்லாமல் அவர்கள் தத்தளித்து கொண்டிருக்கக்கூடிய செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. Israel நடத்திய இரண்டு ஆண்டு கால இன அழிப்பு போர் காரணமாக நூற்றி மூணு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது. எனவே தாய்மாருக்கு தேவையான, குழந்தைகளுக்கு தேவையான ஆலோசனைகள், மருத்துவ உதவிகளை பெற்றுக்கொள்வதற்கான எந்த வழிமுறைகளும் Gaza வினுடைய பகுதியில் இல்லாத நிலையில் இருபத்தஞ்சு மருத்துவமனைகள் முற்றுமுழுதாக அழிக்கப்பட்டிருக்கிறது. வெறுமனே பதிமூணு மருத்துவமனைகள் மாத்திரம்தான் பகுதி அளவுக்கு செயல்பட்டு வருகிறது. எந்த மருத்துவமனைகளும் தேவையான மருத்துவ உபகரணங்களோ மருந்துகளோ கிடையாது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய சூழலில் பாதுகாப்பையும் மக்கள் தொகையும் அடிப்படையாக கொண்டு Israel Gaza வினுடைய பகுதிகளை மறுவடிவமைப்பு செய்து வருகிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது.
நமக்கெல்லாம் தெரியும், தற்போது இடம்பெற்றிருக்கக்கூடிய யுத்த நிறுத்த அடிப்படையில் இதுதான் எல்லோ பார்டர். இதற்கு இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய அத்தனையுமே இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பகுதிகள். இந்த வெள்ளை நிறத்தில் தெரியக்கூடியவைகள் தான் தற்போது Palestine விடுதலை அமைப்பினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பகுதிகளாக இருக்கிறது. இந்த நிலையில் இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய கட்டிடங்கள், மதத்தலங்கள், பாடசாலைகள் எதுவெல்லாம் இருக்கிறதோ அவை அனைத்தையுமே இஸ்ரேல் அழித்து வருகிறது. மஞ்சள் கோட்டுக்கு இந்த பக்கம் யார் வந்தாலும் அவர்களை சுட்டு தள்ளுறாங்க, கொல்லுகிறார்கள். அதே நேரத்தில் இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளையும் அவர்கள் அழித்து தரைமட்டமாக்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த பகுதிகளை இஸ்ரேலுக்கு நெருக்கமான பகுதிகளாக மாற்றுவதற்குரிய ஏற்பாடுகளை இஸ்ரேல் செய்து வருகிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. மொத்தத்தில் Gaza வுக்குள்ளே மீதியாக இருக்கக்கூடிய அப்பாவிகளுடைய வீடுகளை கூட அழித்து நொறுக்குகிற வேலையில் இஸ்ரேல் ஈடுபட்டு வரக்கூடிய சூழலில் இஸ்ரேலுடைய சேனல் டுவெல் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கையில் Gaza வில் இருந்த அமெரிக்க கடைசி கைதியினுடைய உடலை இஸ்ரேல் இன்றைக்கு பெற்றுக்கொண்டதாக சொல்லியிருக்கிறார்கள். Gaza வுக்குள்ளே Palestine விடுதலை அமைப்பிடத்தில் பணைய கைதிகளாக இருந்தவர்கள் மேல் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் பல பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய உடல்களை தொடர்ந்து Palestine விடுதலை அமைப்பு தேடி எடுத்து ஒப்படைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் Gaza பகுதியில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த கடைசி அமெரிக்க கைதியாக இருந்த இதாய்சின் என்கிறவனுடைய உடலை இன்றைக்கு Palestine விடுதலை அமைப்பினர் செஞ்சிலுவை சங்கத்தினூடாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். எனவே அமெரிக்கா குடியுரிமை பெற்ற யாருடைய உடல்களும் இனிமேல் Gaza வுக்குள் இல்லை. அத்தனை உடல்களும் ஒப்படைக்கப்பட்டுவிட்டது. இஸ்ரேலை சேர்ந்தவர்களுடைய உடல் தான் இன்னும் ஏழு அல்லது எட்டு உடல்களை Palestine விடுதலை அமைப்பினர் ஒப்படைக்க வேண்டிய தேவை இருக்கக்கூடிய நிலையும் உள்ளது. சர்வதேச படை Gaza வுக்குள் வருவது தொடர்பான தொடர் செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். நேற்றைய தினம் ஐநாவினுடைய ஜெனரல் செக்ரட்டரி, ஐநா பொதுச் செயலாளர் விடுத்திருந்த அறிவிப்பில் கூட எந்த படை Gaza வுக்குள்ள போவதாக இருந்தாலும் அது ஐநாவினுடைய செக்யூரிட்டி கவுன்சிலுடைய அனுமதியை பெற்றிருக்க வேண்டும், கண்காணிப்பின் கீழ் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார். ஆனால் இன்றைக்கு இஸ்ரேல் விடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பில் என்ன செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், ஐநாவினுடைய செக்யூரிட்டி கவுன்சிலுடைய அனுமதி பெற்றுக்கொண்டு உள்ளே படைகள் வருவதற்கு நாங்கள் ஒப்புக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஏனென்றால் ஐநாவினுடைய செக்யூரிட்டி கவுன்சில் ஒப்புதல் பெற்று ஐநாவினுடைய கண்காணிப்பு கீழ் படை இருக்குமாக இருந்தால் இஸ்ரேலால் ஒன்றுமே செய்ய முடியாது, சுயாதீனமாக செயல்பட முடியாது என்று அவ அவர்களே இன்றைக்கு சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல் அமெரிக்காவினுடைய பங்கும் வெறுமனே ஒரு டோக்கன் பங்காகத்தான் இருக்க வேண்டும், சும்மா ஜஸ்ட் ஒரு பார்த்துக்கிட்டு இருக்கிற கெஸ்ட் மார்களாகத்தான் அவர்கள் இருக்க வேண்டுமே தவிர அவர்கள் உறுதியான நிலைப்பாடு எடுத்து அங்கே கண்காணிக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது என்று தான் நாங்கள் நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறோம் என்று சொல்லியும் உள்ளனர். எனவே எங்களுக்கு தேவையான விதத்தில் Gaza வை நாங்கள் கட்டுப்படுத்தும் விதத்தில் தான் சர்வதேச படைகள் இருக்கும் என்னுமே தவிர ஐநாவினுடைய செக்யூரிட்டி கவுன்சிலுடைய அங்கீகாரத்தோடு வருவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். சுருக்கமாக என்னவென்றால், நாங்கள் செய்கிற அநியாயத்தை நீங்கள் யாருமே கண்டுக்க கூடாது, அப்படியான நிலை இருந்தால் உள்ளே வாங்க, இல்லைன்னா வராதீங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கு இஸ்ரேல் விடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பில் சொல்லியிருக்கக்கூடிய நிலையும் உள்ளது.
இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை மேற்கோள் காட்டி இஸ்ரேலுடைய சேனல் ஃபோர்டீன் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பில், நமக்கெல்லாம் தெரியும், Gaza வினுடைய ஏறத்தாழ இருநூறு போராளிகள் Palestine விடுதலை இராணுவத்தை சேர்ந்தவர்கள் ரஃபாவினுடைய இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பகுதிகளில் சுரங்க பாதைக்குள் டனல்களுக்கு கீழ் சிக்கியிருக்கிறார்கள். இந்த சுரங்கப்பாதைகளுக்கு கீழே இருக்கக்கூடிய சகோதரர்களை வெளியே கொண்டு வருவதற்கான ஒப்பந்தமும் இந்த சமாதான நடவடிக்கைகள் கையெழுத்திடப்பட்டிருந்த நிலையில் அவ இதுவரைக்கும் அவர்களை வெளியே கொண்டு வருவதற்கான எந்த விதமான ஏற்பாடுகளையும் இஸ்ரேல் செய்யாமல் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் அது தொடர்பான மாறுபட்ட விளக்கங்களை அவர்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறார்கள். இப்பொழுது Palestine விடுதலை அமைப்பை சேர்ந்த சகோதரர்கள் இந்த பகுதியில் தான் சுரங்க பாதைகளுக்கு கீழே இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த சுரங்க பாதைகளுடைய நுழைவாயில்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தால் கான்கிரீட் போட்டு மூடப்பட்டிருக்கிறது. எனவே அவர்களுக்கு உள்ளே சுவாசிப்பதற்கான அந்த ஏற்பாடுகள் இருப்பதாக சொல்லப்பட்டாலும் அவர்கள் இங்கு எந்த பகுதியில் வெளியே வந்தாலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கும் அவர்களுக்கும் இடையில் உச்சமான ஒரு சண்டையாக அது மாறிவிடும் என்று ஒப்பந்த பிரகாரம் அவர்களை நீங்களே வெளியே விட வேண்டும் என்று Palestine விடுதலை அமைப்பு கேட்கிறது. அமெரிக்காவும் அதற்கான அனுமதிகளை கொடுத்திருக்கக்கூடிய நிலை இஸ்ரேல் அதற்கு அனுமதி மறுத்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய அலு தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துகளில் சுரங்கப்பாதைகளில் இருக்கக்கூடிய Palestine விடுதலை அமைப்பை சேர்ந்தவர்கள் வெளியே வருகிற போது இஸ்ரேலிடத்தில் சரணடைய வேண்டும், இல்லையேல் உள்ளே இருந்தே நீங்கள் மரணிக்க வேண்டும் என்கிற ஒரு நிலைப்பாட்டை அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். சில பொழுதுகளில் அவர்கள் வெளியிடக்கூடிய செய்திகளில் மேலதிகமாக என்ன சொல்கிறார்கள் என்று கேட்டால், வெளியே வருகிறவர்கள் ஆயுதங்களை இஸ்ரேலிடத்தில் ஒப்படைச்சிட்டு போக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்கள். இருநூறு பேர் தான் அவர் அவர்கள் தங்களுடைய ஆயுதத்தை கொடுத்துட்டு போகிறதில் ஒன்றும் Palestine விடுதலை அமைப்பு குறைந்து போவதில்லை. ஆனாலும் ஆயுதத்தை கொடுத்துட்டு போகிறது பற்றி எந்த விளக்கத்தையும் Palestine விடுதலை அமைப்பு சொல்லவில்லை. ஆனால் இஸ்ரேல் ஆயுதத்தை கொடுத்துட்டு போங்க என்கிறதையும் உறுதியாக சொல்லவில்லை. நீங்களும் வெளியே வந்தால் எங்களிடத்தில் சரணடைய வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இது ஒப்பந்தத்தில் கிடையாது. எனவே அவர்கள் சரணடைவதற்கு தயாராக இல்லை. ஆனால் இன்றைக்கு இஸ்ரேலை எதிர்பார்க்காத விதமாக ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்கிறார்கள் Palestine விடுதலை அமைப்பை சேர்ந்தவர்கள். குறிப்பாக இந்த ஒப்பந்தம் இருக்குதா இல்லையா, தற்போது கையெழுத்தாக இருக்கக்கூடிய ஒப்பந்தம், இந்த ஒப்பந்த பிரகாரம் அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றுக்கு அதற்கு பிறகு Palestine விடுதலை அமைப்பால் கைது செய்யப்பட்ட இஸ்ரேலியர்கள் பணைய கைதில் அவர்கள் உயிரோடு இருந்தால் விடுதலை செய்யப்படுவார்கள், மரணித்தவர்களுடைய உடல்கள் ஒப்படைக்கப்படுகிறது. இதுதான் இந்த ஒப்பந்தத்தினுடைய சாராம்சமாக இருந்த நிலையில் இந்த இருநூறு Palestine விடுதலை போராளிகளும் நீங்கள் வெளியே விடுவதாக இருந்தால் உங்களுடைய மேலதிகமாக ரெண்டாயிரத்தி பதினாலில் நாங்கள் கைது செய்த ஒருவரையும் இந்த யுத்தத்தில் நீங்கள் கொன்றிருக்கிறீர்கள். அவனுடைய உடல் வேண்டுமாக இருந்தால் இந்த இருநூறு பேரையும் நீங்கள் வெளியே விடணும், இல்லாத பட்சத்தில் இவனுடைய உடலை நாங்கள் ஒப்படைக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினாறில் Palestine விடுதலை அமைப்பினுடைய இராணுவ பிரிவால் கைது செய்யப்பட்டவன் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய சோல்ஜராக செயல்பட்ட ஹதர் கோல்ட் என்கிற ஒருவன். இந்த ஹதர் கோல்டினுடைய உடலை நாங்கள் தரணுமாக இருந்தால் இதற்குள்ளே இருக்கக்கூடிய இருநூறு பாலஸ்தீன விடுதலை அமைப்பை சேர்ந்தவர்களும் உயிரோடு வெளியே வருவதற்கான அனுமதிக்க வேண்டும். இல்லை என்றால் இவனுடைய உடலை தாங்க தரமாட்டோம். ஒப்பந்த பிரகாரம் நாங்கள் தர வேண்டிய உடலை நாங்கள் தருவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே Israel இவனுடைய உடல் இருக்கிற விவகாரத்தை மறந்துட்டாங்க. எந்த விதமான கோரிக்கைகளையும் எங்கேயுமே அவர்கள் வைக்கவில்லை. நேற்று முதல் தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இதனை நினைவூட்டியிருக்கிறது. எனவே பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய இருநூறு சகோதரர்கள் வெளியே விடப்பட்டால் இவனுடைய உடலை அவர்கள் கொடுப்பார்கள். இல்லாத பட்சத்தில் கொடுக்க மாட்டார்கள். பாலஸ்தீன விடுதலை அமைப்பை பொறுத்தவரையில் அவர்கள் மார்க்க ரீதியாக உள்ளே இருந்து மரணித்து விட்டார்கள் என்றால் கூட அவர்களுக்கு நாளை மறுமையிலே அதற்குரிய ஷஹீதுடைய அந்தஸ்து கிடைக்கப் போகிறது என்கிற நம்பிக்கையில் அவர்கள் இருக்கிறார்கள். எனவே தான் இந்த ஒப்பந்தத்தோடு பிடியாக இருக்கிறார்கள். உயிர் பிழைக்கணும் என்கிற இடத்தில் அவர்கள் நிற்கவில்லை. எங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும், Palestine விடுவிக்கப்பட வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய உயரிய கோரிக்கையாக இருக்கக்கூடிய நிலையில் தான் நமக்கெல்லாம் தெரியும். பாலஸ்தீனத்தினுடைய அப்பாவிகள் கடுமையாக Israel உடைய சிறைச்சாலைகள் துன்புறுத்தப்படுகிறார்கள். பாலியல் வன்மை கொடுமைக்கு உட்ப உள்ளாக்கப்பட்ட நேரத்தில் Israel உடைய இராணுவத்தில் அதி உச்ச பதவியில் இருந்த இராணுவத்தினுடைய வழக்கறிஞரே சட்டத்தரணி என்ன செய்தார்கள் என்று கேட்டால் அந்த காட்சியிலே வீடியோவாக எடுத்து அந்த வீடியோவை கசிய விட்டுட்டாங்க. அது பெரிய சர்ச்சையை உண்டாக்கி வெள்ளிக்கிழமை அதிகாலையிலே குறித்த சட்டத்தரணி கைது செய்யப்பட்டு மூன்று நாள் தடுப்பு காவலில் எடுக்கப்பட்டிருக்கிறார். தைமூன் சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய Palestine அப்பாவிகள் மீது தான் இவ்வளவு கொடூரங்களை Israel செய்திருக்கிறது. இது தொடர்பான முற்றுமுழுதான ஆதாரங்கள் வெளியாகியிருக்கிறது. இன்றைக்கு பல ஊடகங்களும் தைமூன் சிறைச்சாலையில் பாதிக்கப்பட்ட சகோதரர்களுடைய புகைப்படங்களை, காட்சிகளை, காயங்களை எல்லாம் ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே கொஞ்சம் மனிதநேயத்தோடு இருந்த அந்த சட்டத்தரணி இந்த செய்திகளை வெளியே கொண்டு வந்திருந்தாங்க. ஒரு முக்கியமான ஆவணமாக அது பார்க்கப்படக்கூடிய நேரத்தில் தான் Israel சிக்கி தவித்து கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பதை. பாலஸ்தீன சகோதரர்கள் தொடர்ந்தும் அவர்களுடைய முயற்சிகளை செய்து கொண்டே இருக்கிறார்கள். பாலஸ்தீன மீட்சிக்கான அவர்களுடைய பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய நிலையில் இன்றைய நாள் அமெரிக்காவினுடைய மேயர் தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. NewYork கினுடைய மேயராக சஹரான் மம்தானி தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். பாலஸ்தீனத்திற்காக தொடர்ந்து உரத்த குரல் எழுப்பி வந்த ஒரு சகோதரராக சஹரான் மம்தானி அறியப்படுகிற நிலையில் இன்றைக்கு அவருடைய தேர்தல் வெற்றி மிகப்பெரிய ஒரு பார்வையை சர்வதேச அளவில் உண்டாக்கியிருக்கிறது. குறிப்பாக அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்து வெறும் பத்தே மாதங்களுக்குள்ளாக தலைநகரத்தினுடைய ஆட்சியையே அவர்கள் இழந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளிவருகிறது. தனியான ஒரு வீடியோவும் அதை போட்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் இந்த நேரத்தில் எத்தனை இடங்கள் இன்றைக்கு அமெரிக்க அதிபருடைய கட்சி இழந்திருக்கிறது, எப்படியான மாற்றங்கள் வந்திருக்கிறது என்கிற தனியான ஒரு வீடியோவை நாம் வெளியிட இருக்கிறோம். அதனையும் பார்ப்பதற்கு தொடர்ந்து நம்முடைய YAZEER ARAFATH அதே போன்று வாய்ஸ் ஆஃப் யாசிர் ஆகிய சேனல்களோடு இணைந்திருங்கள். Palestine வெற்றி பெற வேண்டும், Palestine சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக தொடர்ந்தும் ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவோமா?